வணக்கம். இந்திய பெருங்கடலில் சீனாவின் செல்வாக்கு அதிகரித்து வரும் நிலையில் பங்களாதேஷில் உள்ள மோங்லா துறைமுக முனையத்தின் இயக்க உரிமையை பெற்றதன் மூலம் இந்தியா ஒரு மூலோபாய வெற்றியை பெற்றுள்ளது. இந்த செய்தி இந்திய ஊடகத்தால் எழுதப்பட்டது அல்ல. ஹாங்காங் மற்றும் நியூயார்க்கை மையமாக கொண்டு செயல்படும் சவுத் சைனா மார்னிங் போஸ்ட் என்ற சீன ஊடகம் எழுதியுள்ளதாகும். சீனாவுக்கு எதிராக இந்தியா ஒரு மூலோபாய வெற்றியை பெற்றுள்ளது என்று அந்த செய்தி தெளிவாக கூறுகிறது. வெளிநாடுகளின் துறைமுகங்களின் கட்டுப்பாட்டை பெறுவதற்கான உலகளாவிய கடல் பந்தயத்தில் பெய்ஜிங்கை முந்துவதற்கான புதுடெல்லியின் நடவடிக்கையின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை பார்க்கப்படுகிறது என்றும் அந்த கட்டுரையில் கூறப்பட்டுள்ளது. சிட்டகாங்கிற்கு அடுத்தபடியாக பங்களாதேஷின் இரண்டாவது பெரிய துறைமுகமாகும் மோங்லா துறைமுகம். ஈரானின் சாம்பஹார் துறைமுகம் மற்றும் மியான்மரின் சிட்வே துறைமுகம் ஆகியவற்றிற்கு பிறகு சமீபத்திய ஆண்டுகளில் வெளிநாட்டு துறைமுக நடவடிக்கைகளில் இந்தியாவின் அடுத்த வெற்றியாக இது பார்க்கப்படுகிறது. மோங்லா துறைமுக ஒப்பந்தத்தின் விவரங்கள் இன்னும் வெளிப்படுத்தப்படவில்லை என்றும் அந்த கட்டுரை கூறுகிறது. துறைமுகங்கள், கப்பல், நீர்வழி போக்குவரத்து அமைச்சகத்தின் மூத்த அதிகாரியை மேற்கோள் காட்டி இந்த முனையம் இந்தியன் போர்ட்ஸ் குளோபல் லிமிடெட் மூலம் இயக்கப்படும் என்று ஊடக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இந்திய கடற்படையின் முன்னாள் அதிகாரி உதயபாஸ்கரின் கூற்றுப்படி கண்டெய்னர் போக்குவரத்தின் அடிப்படையில் உலகின் முதல் 10 துறைமுகங்களில் அதிக இடங்களை அடைவதே இந்தியாவின் நோக்கம் என்றும், அதே நேரத்தில் இந்த பட்டியலில் சீனா ஏற்கனவே 6 இடங்களில் உள்ளதாகவும் அந்த ஊடகம் தெரிவித்துள்ளது. துறைமுகங்களை பொறுத்தவரை உலகளவில் சீனாவுடன் ஒப்பிடும்போது இந்தியாவை தற்போது ஒரு பெரும் சக்தி என்று கூற முடியாது. ஆனால் சமீப காலமாக இந்தியாவும் துறைமுகங்கள் விஷயத்தில் அதிக கவனம் செலுத்தி வருகிறது. கடந்த சில ஆண்டுகளாக இந்த துறையில் இந்தியா சிறப்பு கவனம் செலுத்தி முதலீடுகளை செய்து வருகிறது. சீனாவின் முன்மாதிரியை பின்பற்றி உலகின் முக்கிய துறைமுகங்களை இந்தியாவும் தமது கட்டுப்பாட்டில் கொண்டு வருகிறது என்றும் அந்த ஊடகம் தெரிவித்துள்ளது. அதாவது 63 நாடுகளில் உள்ள 100க்கும் மேற்பட்ட துறைமுகங்களில் சீனாவிற்கு கட்டுப்பாட்டு உரிமை உள்ளது. அதேபோன்று சீனாவின் முன்மாதிரியில் இந்தியாவும் முன்னேறி வருகிறது. இந்த துறையில் இந்தியாவின் மிகப்பெரிய போட்டியாளர் சீனாதான் என்றும் அந்த கட்டுரை கூறுகிறது. சீனாவின் கடல்சார் பட்டுப்பாதை திட்டத்திற்கு இந்திய பெருங்கடல் பகுதி முக்கியமானது என்றும், ஜிபூட்டியில் 78 மில்லியன் அமெரிக்க டாலர் முதலீட்டுடன் கூடிய துறைமுகமும், பாகிஸ்தானின் குவாதரில் 1.6 பில்லியன் டாலர் வரை முதலீடு செய்துள்ள துறைமுகமும் எல்லாம் பெய்ஜிங்கின் பெரிய திட்டங்கள் என்றும் கூறுகிறார்கள் அவர்கள். தற்போது 17 இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் உள்ள துறைமுகங்களில் சீன நிறுவனங்கள் ஈடுபட்டுள்ளன. அவற்றில் 13 துறைமுகங்கள் கட்டுமானத்தில் உள்ளன மற்றும் 8 திட்டங்களில் பங்கு வகிக்கின்றன சீன நிறுவனங்கள். இந்திய பெருங்கடலை தாண்டி ஐக்கிய அரபு அமீரகம் போன்ற நாடுகளில் துறைமுகங்கள் அல்லது முனையங்களை அடைவதற்காக சீன நிறுவனங்கள் முன்வந்துள்ளன. அவற்றில் சிலவற்றை குத்தகைக்கும் எடுத்துள்ளன. பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனா கடந்த மாதம் இந்தியாவிற்கு 2 நாள் விஜயம் மேற்கொண்ட பின்னர்தான் மோங்லா துறைமுக ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இரு நாடுகளும் கடல்சார் துறை உட்பட பல ஒத்துழைப்பு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டிருந்தன.
இந்த மாத தொடக்கத்தில் ஹசீனா சீனா சென்று அதிபர் ஷி ஜின்பிங்கை சந்தித்து பேசியிருந்தார். தி டிப்ளமேட் அறிக்கையின்படி அப்போது ஹசீனா வங்கதேசத்தை ஆதரிப்பதற்காக பெய்ஜிங்கிடமிருந்து 5 பில்லியன் அமெரிக்க டாலர் கடனை பெற முயற்சித்தார் என்றும் அது நடக்கவில்லை என்றும் சவுத் சைனா மார்னிங் போஸ்ட் தெரிவித்துள்ளது. அதற்கு பதிலாக 137 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் மட்டுமே நிதி உதவி கிடைத்ததாகவும் அந்த கட்டுரை சுட்டிக்காட்டியுள்ளது. அதாவது இந்த காரணத்தால் தான் சீனாவிற்கு மோங்லா துறைமுகத்தை கொடுக்காமல் இந்தியாவிற்கு கொடுத்துள்ளது வங்கதேசம் என்று மறைமுகமாக சொல்லி வைக்கிறது சவுத் சைனா மார்னிங் போஸ்டின் அந்த கட்டுரை. இந்திய பெருங்கடலின் மேற்கு கிழக்கில் உள்ள முக்கிய கடல் பகுதிகளில் இந்தியாவின் செல்வாக்கை அதிகரிக்கவும் பிராந்திய பாதுகாப்பில் முக்கிய பங்காற்றவும் வாய்ப்புள்ள துறைமுகமாகும் மோங்லா துறைமுகம் என்றும் அந்த கட்டுரை கூறுகிறது. அதே நேரத்தில் இந்த நடவடிக்கை இந்தியாவின் துறைமுக ராஜதந்திரத்தின் ஒரு பகுதி என்றும் அந்த கட்டுரை கூறுகிறது. அதாவது புதிய துறைமுகங்களை உருவாக்கி நிர்வகிப்பதை ஒரு துறைமுக ராஜதந்திரமாக பார்க்கிறது சீனா. சீனாவால் மூலோபாய ரீதியாகவும் வெற்றிகரமாகவும் செயல்படுத்தப்படும் இந்த ராஜதந்திர முறையை இந்தியாவும் பின்பற்றுகிறது என்று அவர்கள் கூறுகிறார்கள். 2018 சிட்டகாங் மற்றும் மோங்லா துறைமுகங்களுக்கு சரக்கு கப்பல் போக்குவரத்துக்கான முழு அணுகலை இந்தியாவிற்கு வங்கதேசம் வழங்கியது. ஆனால் இதை அடைய சீனாவும் முயற்சி செய்தது என்றாலும் அதில் தோல்வியடைந்தது சீனா. இந்திய அரசின் மூலோபாய தலையீட்டால் துறைமுக நிர்வாக உரிமை இந்தியாவிற்கு வந்துள்ளது. அடுத்த 25 ஆண்டுகளில் இந்திய பெருங்கடல் பகுதியில் முக்கியத்துவம் வாய்ந்த துறைமுகங்களை இந்தியா வழிநடத்தக்கூடிய வாய்ப்பு உள்ளது. மாலத்தீவு, ஜிபூட்டி, பாகிஸ்தானின் குவாதர் போன்ற துறைமுகங்களிலும் சீனாவின் செல்வாக்கு அதிகரிக்கும். இலங்கையின் ஹம்மந்தோட்டா துறைமுகத்திலும் சீனா பலமாக இடம் பிடித்துள்ளது. எனவே இந்தியா தரப்பிலிருந்தும் அதை அதே வழியில் எதிர்கொள்ளும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சீனாவின் எரிசக்தி இறக்குமதியில் 80% இந்திய பெருங்கடல் பகுதி வழியாகவே செல்கிறது. எனவே இப்பகுதியில் உள்ள துறைமுகங்கள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவையாகும். சீனாவின் லட்சியமான பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவானது உலகளாவிய விநியோகச் சங்கிலியில் ஒரு முக்கியமான திட்டமாக கருதப்படுகிறது. நிலத்தையும் கடலையும் ஒரே நேரத்தில் கடக்கும் இந்த திட்டத்தை சீனா மிக முக்கியமானதாக பார்க்கிறது. அதன் மூலம் அதிகபட்ச பலன்களை அடைய முயற்சிக்கிறது அந்நாடு. அதாவது எந்தெந்த துறைமுகங்களில் எல்லாம் செல்வாக்கு செலுத்த முடியுமோ அங்கெல்லாம் தமது செல்வாக்கை மிக வலுவாக ஏற்படுத்த முயற்சிக்கிறது சீனா. ஆனால் இந்தியாவின் நடவடிக்கைகளால் அவர்கள் பெரும் பின்னடைவை சந்திக்கின்றனர் என்பதும் மறுக்க முடியாத உண்மையாகும். அந்த கட்டுரையின் முடிவில் மோங்லா துறைமுகத்தை பங்களாதேஷ் நினைப்பது போல் இந்தியா நிர்வகிக்கவில்லை என்றால் அப்போது பங்களாதேஷ் பெய்ஜிங்கை நோக்கி திரும்பும் என்ற நம்பிக்கை இன்னும் இருக்கிறதென்று கூறியுள்ளார்கள். ஹம்பந்தோட்டா விஷயத்தில் அது நடந்துள்ளது, அதுபோல் இங்கும் நடக்கலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது அதில். அதாவது ஒரு சூழ்ச்சியை எதிர்பார்க்கிறது சீனா. பங்களாதேஷுக்கு ஒருவேளை பணம் கொடுத்து அல்லது வேறு வடிவில் தங்களின் செல்வாக்கை பயன்படுத்தி இந்த திட்டத்தை இந்தியாவிடமிருந்து பறிக்க சீனா முயற்சி செய்யலாம் என்று அவர்களே அந்த கட்டுரையில் மறைமுகமாக சொல்கிறார்கள். இந்த துறைமுகம் தொடர்பான போட்டியில் இந்தியா சீனாவை தோற்கடித்து விட்டது என்ற ஒரு விஷயத்தை சீனா வெளிப்படையாக ஒப்புக்கொள்கிறது. எனவே அவர்கள் கட்டுரையின் தலைப்பிலேயே போர்ட் வார் என்று, அதாவது துறைமுக யுத்தம் என்றே குறிப்பிட்டுள்ளார்கள். சீனாவிற்கு எதிராக துறைமுக போரின் முதல் கட்ட போரில் இந்தியா வெற்றி பெற்றுள்ளது என்று கூறியுள்ளது அந்த கட்டுரை.